அண்ணாவின் 115வது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி பகுதியில் உள்ள 55 வார்டுகளிலும் பகுதி சபா கூட்டம் நடைபெற்றது. மேலப்பாளையம் மண்டலத்திற்கு உட்பட்ட 48வது வார்டு அம்பிகாபுரம் பகுதியில் வைத்து நடைபெற்ற பகுதி சபா கூட்டத்திற்கு அதன் தலைவர் இஸ்மாயில் தலைமை தாங்கினார். 48வது கவுன்சிலர் ஆமினா சாதிக் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். 48வது வார்டுக்கு உட்பட்ட காட்டுப்புது தெரு பள்ளிவாசல் அருகில் மையவாடி பின் பகுதியில் உள்ள பகுதியில் புதிய கழிவுநீர் கால்வாய் கான்கிரீட் தளம் அமைத்து சிமெண்ட் சிலாப் அமைக்கவும், ஆஷாத் மெயின் ரோடு வடக்கு ரஹ்மானியாபுரம் தெற்கு ரஹ்மானியாபுரம் முன் பகுதியில் புதிய கழிவுநீர் கால்வாய் ஏற்படுத்தி கான்கிரீட் தளம் அமைத்து சிமெண்ட் ஸ்லாப் அமைக்கவும், 48வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் பாதாள சாக்கடை பணி நிறைவடைந்த இடங்களில் புதிய தார் சாலை அமைத்து தரும்படியும், ஞானியாரப்பா பெரிய புது தெருவில் குடிநீர் குழாய் மிகவும் பழுதடைந்து அவ்வப்போது குடிநீர் அடைப்பு ஏற்பட்டு வருகிறது. எனவே அப்பகுதியில் புதிய குடிநீர் குழாய் பதித்ததும் தரும்படியும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கைகளை கவுன்சிலர் ஆமினா சாதிக் மேயர் மற்றும் மாநகராட்சி ஆணையரிடம் வழங்கி குறைகளை நிவர்த்தி செய்து தருவதாக உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் சிவன் பாண்டி, ஆசாத் பாதுஷா, 45வது வார்டு செயலாளர் சாலி மௌலானா ஜபருல்லா கான், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடராஜன் மற்றும் அம்பிகாபுரம் ஊர் நாட்டாமைகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.